அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 14/8/2024 இன்று புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல மதுரை மீனாட்சி அம்மனின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மதுரை மீனாட்சி அம்மனின் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைத்து அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழ பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆடி மாதம் 29ஆம் நாள். இன்று காலை 7 மணி வரை நவமி திதியும் அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று காலை 9:47 வரை அனுஷ நட்சத்திரம், அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 5 மணி முதல் 6 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். எந்த வம்பு தும்புக்கும் போக வேண்டாம். உங்களை தேடி சில வம்பு தும்புகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் உள்ளவர்களுடன் விட்டு கொடுத்து அனுசரணையாக போவது நல்லது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு சிலருக்கு மந்த நிலைமை காணப்படும். ஊழியர்களாலும் சிலருக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். மாணவர்களுக்கு, குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 2. ரிஷப ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு.
நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஸ்டீல் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபுட் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். தாய்வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்களுக்கு அற்புதமான நாள். பரீட்சைகளிலே, தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை காணப்படும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 5. கடகராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் அமைதியாக இருக்கணும். பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கணும். வாகனங்களாலும் சில விரய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. அதே போல் மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்கள், யுனானி, ஹோமியோபதி, ஆயுர்வேதம், சித்தா, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊர் திரும்புபவர்களுக்கும் அற்புதமான நாள். சொந்தமாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி அல்லது முக்கியமான கிரகங்கள் கோச்சார ரீதியாக அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 6. சிம்மராசி அன்பர்களை, செலவுகள் கூடும் நாள். விரய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நண்பர்கள் வழியிலே தேவையில்லா செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
பயணங்களின் பொழுது அறிமுகமில்லாத நபர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். இதே போல் சூப்பர் மார்க்கெட் நடத்துபவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். சகோதரிகள் வழியிலே ஆதரவு உண்டு. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 3. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பாஸ்போர்ட், விசா மற்றும் டாக்குமெண்ட்ஸ் விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இதேபோல் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கும் சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனையில் இருந்த நெருக்கடிகள் குறையும். சட்டத்துறையில் வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று காதலர்களிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 2. துலாம் ராசி என்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கக்கூடிய நாள். குறிப்பாக கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள். நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் பிரிந்த காதலர்களும் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ள நாள். ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர் மற்றும் ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 1. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, போராடி வெல்லும் நாள். உங்களுடைய முயற்சிக்கு பலன்கள் கிடைக்கும். சில விஷயங்கள் இழுபறியாக இருந்து நல்லபடியாக வெற்றியை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சமூக சேவையாளர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். கட்சி தலைமையிடமிருந்து அரசியல்வாதிகளுக்கு திடீர் உத்தரவுகள் எல்லாம் வந்து சேரும். இதே போல் கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு லாபகரமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 2. தனுசு ராசி என்பர்களே, சோதனையை சாதனையாக்க வேண்டிய நாள். உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியரின் ஆதரவு உண்டு. அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் மற்றும் ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான ஒரு நாள். தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். டைவர்ஸ்க்காக அப்ளை செய்தவர்களுக்கு கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். இதே போல் விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் இரும்பு ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருந்திங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 1. மகர ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். நண்பர்கள் வழியிலே அனுகூலம் உண்டு. எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளிநாட்டிலே பிஆர் அப்ளை செய்த சிலருக்கு இன்று நல்ல செய்திகள் வருகின்ற நாள். இதே போல் விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே நீங்கள் செய்கின்ற பிஸ்னஸ் தொழிலை விரிவுபடுத்த, எக்ஸ்பேண்ட் பண்ண எடுக்கின்ற முயற்சிகள் அனுகூலத்தை தரும். இதே போல் பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் மற்றும் யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இதே போல் மாணவர்கள், குறிப்பாக பிகாம் எம்காம் படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலத்தை தருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 4. கும்பம் ராசி என்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனைகளால், ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மருத்துவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள் போன்றவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். மெடிக்கல் லேபரேட்டரி வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய அனுகூலமான நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், டெய்லரிங் அண்ட் டிசைனிங் செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 9. மீனம் ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் வாய் வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் உள்ளவர்களுடன் ஒத்து போகிறது நல்லது. காதலருக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், தம்பதிகளுக்கிடையும் சில பிரச்சனைகள் வரும். இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். சிலருக்கு வெளிநாட்டிலே சென்று படிக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஃபுட் கேட்டரிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், மெஸ் வைத்திருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்கள் மற்றும் இன்டீரியர் டெக்கரேட்டராக, டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 7. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாகவும் வெற்றிகளை தரக்கூடிய நாளாகவும் இருக்க ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.